கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மாணிக்க வாசகர் சொல்கிறாராம், இவர் இல்லை, யாரோ ஒருத்தர் வந்துக்கிறார் போது. எந்த மாணிக்க வாசகத்தை சொல்கிறாருன்னு தெரியல எனக்கு. இப்போ இது எம்ஜிஆர் கதை தான். ஆமாம், எனக்கு ஒரு மாணிக்க வாசகத்தை தெரியும், மணி வாசகத்தையும் தெரியும், மணி வேலியும் தெரியும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அவர் எந்த மணி மாணிக்க வாசகத்தை நான் என்ன மணின்னு சொல்லிட்டு இருந்தால் 3 மணிக்கிறாங்க, கோட்டு குழப்பின்னு இருப்பேன். இப்போ மாணிக்க வாசகம் தான். மாணிக்க வாசகத்தையே நான் யோசித்து பார்த்தா 4 பேர் இருக்கிறானுங்க. சிங்காரம் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு மாணிக்க வாசகம் தான். கருப்பாக ஒல்லியா உயரமாக நிப்ப பார்த்தா அவன் இந்த மாதிரி புக்கெல்லாம் அவன் எழுதுன ஆள் கிடையாது. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் அவன் எழுத மாட்டான். அதனால் அவனை சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. திருவாசகம்னு ஒரு பையன் தான், அவன் பேரும் மாணிக்க வாசகம் தான். அப்புறமா திருவாசகமாக வச்சிங்கன்னா. ஆனால் அவன் மாணிக்க வாசக புக்கை ஃபஸ்ட்டு மனப்பாடமாக சொல்லுவான் எல்லாத்தையுமே. ஏன்னா அவங்க அப்பா வந்து அறுவடை நம்பி அந்த புக்கை அவங்ககிட்ட குத்து குத்து அது மாதிரி மனப்பாடம் ஆகிட்டான். அவர் சொன்னாரானா எனக்கு தெரில. பாட்டு எந்த பாட்டில் எந்த இதில் இவர் சொன்னார்னு தெரில. இருக்கட்டும், இதெல்லாம் அவர் சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்லிட்டு என்ன வர கூட சேர்த்துக்கினார். நாம திமிரில் வந்து வளர்ந்துக்கினே வரமே. நாம எனக்கு திமிர் வந்துக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. என்னை பார்த்து யாருன்னா ஒருத்தர் திமிராகிறன்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் சத்சங்கத்துக்கு ஒரு நாள் வந்து போகிறவன் தான் அப்படி சொல்லுவான். என்னை கூட குச்சவன், என்னை கூட டான்ஸ் ஆனால் சொல்லவே மாட்டான். என்ன சொல்லுவான் தெரியுமா? இவன்லாம் குருவான்னு கேட்பான். ஓ போகிறவங்களுக்கு நல்லா இருக்கிற குடும்பத்தை என்ன பண்ணிட்டான், கேத்துட்டான். இவனுக்கு ஒரு நியாயம் வச்சுக்கிறான், எனக்கு ஒரு நியாயம் வச்சுக்கிறான், தனியாக ஒரு சத்தம் நடத்திங்கிறானுங்க. கேள்வின்னா, எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் என் பெருமானே அப்படின்னு ஒருத்தன் பேசிக்கிறான். எந்த பாட்டில் எந்த வரிலன்னு தெரியாது. அவருக்கு பேர் மாணிக்க வாசகம்னு நம்ம சொல்லணுங்கிறோம். அவரு கூட வச்சுன்னுக்கிறாரு. அவர் இயல் பேர் என்னன்னு நமக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. ஒரு கால் அவருக்கு எந்த பாட்டில் எந்த பேர் எந்த ஊருன்னு அவருக்கு தெரிஞ்சிடலாம், கேள்வி கேட்டவருக்கு. எனக்கு தெரியாது. ஆனால் மாணிக்க வாசகம்னு ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாரு, திருவாசகம்னு ஒரு திருவாசகத்துக்கு ஊருகார், ஒரு வாசகத்துக்கும் உருவார் அப்படின்னுங்கிறாங்க. அவர் திருவாசகம்னா நான் வேற அர்த்தம் சொல்லிட்டேன். திருவாசகம்னா ஒருத்தனை பார்த்து நல்லா இரு, நான் சிறப்பாக இரு, படி, ஒழுக்கமாக இரு, நல்லா இருன்னா அது பேர் என்ன வாசகம் தான்? அந்த வாசகம் திருவாசகம் தான். அப்படி தானே? அப்போனா நல்ல நல்ல வார்த்தைங்களா டெய்லி நான் உங்களுக்கு அனுப்புறேன், அது என்ன தான்? திருவாசகம் தான். மாணிக்க வாசகர் எதுனா தான் திருவாசகம் கிடையாது. யார் வேணால் எழுதலாம் திருவாசகத்தை, இருக்கட்டும். ஆனால் மாணிக்க வாசகர்ன்ற ஒருத்தர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நான் பிறவி தோறும் என்ன பண்ணுங்கிறேன், பிறந்து பிறந்து இழைச்சேன்.
அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மால் கேள்வி கேட்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பிறவிதோளும் திமிரில் இல்லை அலைஞ்சேன். நாம விட்டுருவோம், அவர் ஏதோ அறியாமல் சொன்னார். ஆனால் கேள்வி அழகு. என்ன சொல்கிறாரு, நான் பிறவி எடுக்க எடுக்க எனக்கு திமிர் தானே வருது. இப்போ நாயாக இருக்கும்போது அதில் ஒரு திமிர் இருந்தது, இப்போ மனுஷன் ஆகிட்டா அதில் ஒரு திமிர் இருக்கும் தானே. மனுஷன் ஆகிட்டன்றதே ஒரு பெரிய திமிரு. மனுஷன் ஆகிட்டன்ற பேர் ராஜாவாயிட்டேன்னா இன்னும் திமிரு. எல்லாம் திமிரில் தானே அலைஞ்சுன்னுக்குறான். ஆனால் அந்த மாணிக்க வாசகம் மட்டும் என்ன சொல்கிறாரு, இழைச்சேன்றாரு. பிறந்து என்ன பண்ண, சாகும்போது ஒவ்வொருத்தனுமே அழிச்சிடுறோம் தெரியுமா உங்களுக்கு? நல்ல திடகாத்திரமாக வந்து பெருசாக நான் ஒரு மனுஷன் சாகும்போது எப்படி இருப்பான்? ஏன் இழைச்சிட்டான், இழைச்சி தான் செத்துக்கிறான். குண்டா நான் செத்து ஒன்று சொல்லுவீங்க, வயசாக வயசாக 100 வயசானாக்கா 200 கிலோ ஆகிடுவாங்க, டமால்னு பலூன் மாதிரி வச்சு செஞ்சிடுவாங்க. அப்படி யாருன்னா சொல்லுவீங்க, என்ன ஆவீங்க? இந்த பிசிக்கல் பாடியில் மனதில் ஆனால் திமிர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது பிறவிதோறுமே. சராசரி மனுஷங்கள்லாம் எப்படிங்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுனா அவனுக்கு கிடைக்க கிடைக்க அவனுக்கு திமிர் ஏறினே போகுது. ஆணும் என்ன பண்ணே போகுதே, கூடினே போகுது. என்னை விட விசேஷமான ஒருத்தன் இல்லைன்ற எண்ணம் வந்துனே போகுது. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நான்சென்ஸ் ஒருத்தன் காலைல தான் பேசியிருந்தார். அவர் பேர் இருக்கிற சொன்னால், நம்ம எதனா ஒரு கதை சொன்னால் அவங்களே மட்டுமே சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நிறைய நான்சென்ஸ் இருக்கிறாங்கன்னா ஒத்துக்க முடியல. ஐயா நீங்கள் என்ன தான் பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்கன்னே நினச்சிக்கிறாங்க. இப்போ நான் எதனா சொன்னேன்னா, இந்த கட்டம் போட்ட சட்டை குண்டா இருக்கிறான் ஒருத்தன் சொன்னேன்னு வச்சுக்கேன், அவன் ரமேஷ் தான் சொன்னான்னு நினச்சிக்கிறான் அவன். நான் கட்டம் போட்ட சட்டை வேறு எப்படின்னா என்ன பண்ணியிருப்பேன், எனக்கு சத்சங்கம் பார்க்கறதுக்கு எப்படி இல்லைங்க ஐயா ஒருத்தன், ஏன்னா வாரம் வாரம் என்ன தான் திட்டுறீங்கன்றான். வாரம் வாரம் பார்க்குறான்னு தெரியுது, ஆனால் எப்படி பார்க்குறான்றதும் தெரியுது இல்லை. அதில் திமிரில் நான் ஞானம் அடைந்து விட்டேன், போதும் என்று எனக்கு ஆகிவிட்டது, புரிந்து விட்டதுன்னு ஒருத்தன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? புரிஞ்சிட்டேன். இது பேர் என்ன அர்த்தம்னா தடித்து விட்டேன்னு அர்த்தம், திமிரில் ஆயிட்டேன்னு அர்த்தம். அடைஞ்சிட்டேன்னு சொன்னான்ல, ஏன் அப்போ அடைஞ்சிட்டேன்னு அப்போ அடைஞ்சிட்டேன்னு சொல்லக்கூடாதான்னா, அடைஞ்சிட்டேன்னு ஒருத்தன் சொல்கிறான்ல, அவன் அடைஞ்சிட்டவன் சொல்கிற சொல் எப்படி இருக்கும்னா, அப்பா எல்லாம் முடிஞ்சிச்சு, என்ன பண்ண நீ அடைய வேண்டிய இடத்துல வந்து ஒரு சோர்வாகி என்ன பண்ணுவீங்க வந்து, அப்போ தான் நீங்கள் என்ன ஆனீங்க, அணிஞ்சிட்டேன்ட்டு நல்லா பெட்டியில் ஏறி ட்ரெயினில் உட்காந்து பயணம் பண்ணுறதுக்கு உட்காந்து நான் அணிஞ்சிட்டேன்றீங்க. பொண்டாட்டி வேலைக்கு காமிச்சிட்டு இல்லை பணம் என்ன முதலீடு பண்ணிட்டு இப்போ நான் எல்லாத்தையும் அணிஞ்சிட்டேன், கடற்கன்னு ஓடி போய் ஒருத்தன் கோமன் கேட்டு அணிஞ்சிட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்போ தான் பயணமே ஆரம்பிச்சுக்கிறான் அந்த நாய். அன்னைக்கு தான் ஸ்டார்ட் அது. நான் நினச்சிக்கிச்சு இப்போ அது ஒருத்தன் கோமனை கட்டுன்னு வெளியே போயிட்டு போனான் என்ன ஆனான்னு நினைக்கிறீங்க? அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறான் அவன். ஓ இதெல்லாம் வாழ்க்கை இல்லை போல, இதெல்லாம் இல்லை போல, இதுக்கப்புறமா ஏதோ ஒன்று இருக்குதுன்னு தேடி அப்போ தான் என்ன பண்ணுறான், பொண்டாட்டியோ மாடோ சொத்தோ சுகமோ என்ன கூட வராது, எனக்கு கூட வரப்போகிறது எது எது நானுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அன்னைக்கு தான் கோமணம் கட்டினான். முடிஞ்சிட்டேன் நான் உனக்கு வாழ்க்கை அன்னைக்கு தான் தொடங்குச்சு.
அன்றைக்கி தான் என்னாச்சு அவனுக்கு தொடங்குச்சு. அந்த மாதிரி ஒருத்தர் ஞானத்தை தேடி போகிறான்னாக்கா முடிஞ்சிச்சுன்னு சொல்ல மாட்டான். முடிஞ்சிச்சுன்னு சொன்னவன் என்ன ஆகிட்டு இருப்பான்னா சோர்ந்து போயிட்டு இருப்பான். அதாவது போதும் அப்படின்னா சோர்ந்து போயிருப்பான் மனசளவில். ஆனால் போதும்னு ஒருத்தன் ஆயிட்டான்னா சோர்வே இல்லாமல் ஆக முடியும். அது பேர் ஞானம். அவன் என்ன ஆயிடுவான்னு கேட்டிங்கன்னா திமிரே இருக்காது. ஆமாம், சரளா கூடவும் கட்டி பிடிச்சிப்பான். வயசு என்னோட பெரியவங்க சின்னவங்கன்னு தெரியாது. அவன் பக்கத்துலேயே உட்காந்துக்கிறான் அந்த அக்காவும் கட்டி பிடிச்சிப்பான். ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸும் தெரியாது. ரெண்டு பேருமே பொண்ணு தான். ஏன்னா ஆணவம் வந்துச்சானா தான் இவங்க பெரியவங்க அவங்க சின்னவங்க, இவங்க ஜாதியில் உயர்வு இவங்க ஜாதியில் மட்டம், இவ அழகாக இருக்கிறா இவ அசிங்கமாக இருக்கிறான்ற எண்ணம் எங்கே வந்தது? உள்ளுக்கிற திமிரில் தான். இவனை இங்கே உட்கார வைக்கணும், அவனை அங்கே உட்கார வைக்கணும். உண்மைதான், தப்பும் கிடையாது தான். ஆனால் எல்லாத்துலேயுமே அப்படி செய்யணும். பர்சனலாக இருக்கும்போது அது வேறு. ஆனால் பொது இடத்துல என்ன பண்ண முடியாது, எல்லாரையும் ஒன்றா ட்ரீட் பண்ண முடியாது. புரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போனா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, திமிரை ஒழிக்கிறதுக்கு சில வீடியோ எடுக்கணும். நீங்கள் திமிரை என்ன பண்ணணும்? ஒழிக்கிறதுக்கு சில. அந்த மாணிக்க வாசங்கிறாருல்ல, அவர் பிரிவையெல்லாம் எதுக்கு எடுத்தாருன்னா திமிரை ஒழிக்கிறதுக்கு. ஒரு சராசரி மனுஷன் பிரிவை எப்படி எடுத்துனுங்கிறான் அப்படின்னா திமிரை வளர்க்குறதுக்கு. ஆனால் மாணிக்க வாசகம் மாதிரி ஒரு ஆள், கடவுள் தெரிஞ்சுக்கணும்னு ஒன்று ஆள் எதுக்கு போகிறான், என்ன பண்ணுகிறான்னா திமிரை ஒழிக்கிறதுக்கு பிரிவு எடுக்கிறான். ஏன்னா பிரிவு தேவைப்படுது அவனுக்கு. திமிரை ஒழிக்கிறதுக்கு 4 பேர் இடிக்கணும், 4 பேர் குத்தணும். பஸ்ஸில் போகும்போது அங்கேயும் இங்கேயும் இடிச்சுன்னு போனால் தான் அவனுக்கு என்ன தெரியும், எல்லாருக்குமானது இந்த பஸ்ஸு, நான் என்ன தான் பண்ணி ஆகணும், அட்ஜஸ்ட் பண்ணி வலிஞ்சு நெளிஞ்சு தான் என்ன பண்ணணும், போய் ஆகணும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து தான் ஆகணும், இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு, இந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போக முடியும். யாரால? பப்ளிக் பஸ்ஸில் ஏறி 4 பேர் இல்லை இடி வாங்கினா தான். சொகுசு கார் வாங்கி போனேன்னா தெரியாது. இப்போ ரோட்ல ஏன் இவனுங்கெல்லாம் வண்டி ஓட்டுறான்னு வர கேட்பேன். இந்த டூ வீலர்லாம் பேன் பண்ணணுவான், காரில் உட்காந்துக்குருவேன். பார்த்துக்கிறீங்களா? படியில் ஏற்றுவேன். ஒரு ஒருத்தனும் என்ன சொல்லுவான், படியில் நிற்காதுன்னுவான். உள்ளே போயிட்டு பேருக்கு உள்ளே போயிட்டேன்னா என்ன சொல்லுவான், சீட்டு கட்சிச்சுன்னா ஏன் நிற்கிறீங்கன்னு கேட்பான். அவனுக்கு என்ன கட்சிச்சே? சீட்டு கட்சிது திமிரில். அது ஒரு சந்தர்ப்பம்னு தெரிஞ்சிச்சுன்னா திமிர் போயிடும். அப்போ இழைத்தல் அப்படின்றது எங்கே நடக்குது அப்படின்னா எனக்கு புரியணும். என்னால் எதுவும் ஆனது இல்லை. நான் ஒரு முடிவுக்கு வரக்கூடாத முடிவு, நான் ஒரு முடிவுக்கு வரக்கூடாத முடிவுக்கு வரணும். எந்த முடிவுக்கு வரணும்? முடிவுக்கு வரக்கூடாது, அதுதான் முடிவுன்னு வரணும். முற்றும் துறந்துடணும். என்ன திறந்துடணும்? முற்றும் ஒரு செயல் என்னால் இல்லை, நான் வாழ்ந்துன்னு போகிறேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்குது, அதனால் இது நடக்குது. என்னால் ஆச்சுன்னு எதுவும் சொல்ல முடியாது. கத்தி வாங்க போய் வேல் வாங்கின்னு வந்துக்கிறேன், என்னால் ஆச்சுன்னு சொல்ல முடியுமா என்ன? இந்த வேல் எனக்காக செய்யப்பட்டிருக்குது. நான் கத்தி வாங்க போனால் கூட என்ன தான் கிடைக்குது எனக்கு? வேல் தான் கிடைக்குது. நான் ஒரு சிங்கத்தை டிசைன் பண்ணுறேன், இன்னொரு சிங்கம் தான் கிடைக்குது. ஏன்னா உள்ளே போய் உட்காந்துக்கலான்னு வச்சு கட்டை தூக்கி மேலே ஏற்றி வச்சுக்கிறேன். ஆனால் சிங்கத்தை விட யானை எப்படி தாங்குது பாரு, சின்னதாக தாங்குது. அப்போ நான் என்னால் ஆனதுன்னு சொல்ல முடியாது. நான் எனது அப்படின்றத விடணும். அப்போ அதுக்கு என்ன ஆகணும்னா இழைக்கணும். ஆனால் நானு தான் செய்கிறேன், என் குடும்பத்தை நான் தான் பாதுகாக்கிறேன், என் குடும்பத்தை நான் தான் பாதுகாக்கிறேன்னா அவங்க என்ன பிடுங்குவாங்கன்னு கேட்குறேன் நான்.
என் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன்னா அவங்க என்ன பிடுங்குவாங்க? கேள்வி இதான் இல்லை. ஒவ்வொருத்தரையும் அவங்கவுங்க வாழ வைக்கணுமா, நான் வாழ வைக்கணுமா? நீ ஏன் புரிஞ்சுன்னு வாழணுமா, இல்லை எப்போதும் என்கிட்ட வந்து வந்து புரிஞ்சுன்னு போயினுக்கணுமா? நான் வாழ வைக்க நினச்சேன்னா அது திமிரு. என்னால் வாழ்கிறாங்கன்னா அது பேர் என்ன? என்னால் வாழ்கிறதுக்கான பதில் சொல்லணுமா, என்னை கேட்குற மாதிரியே பதில் சொல்லணுமா? இப்போ பிஸ்னஸ் ஒன்று நடக்கிறதுனால நான் என்ன செய்கிறேன், சொல்லவும் செய்கிறேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு வயிறு இருக்குது, அதனால் நான் என்ன பண்ண மாட்டேன், அந்த பதில் சொல்ல மாட்டேன். ஆனால் வாங்கிட்டவனுக்கு வேலும் மயிலும் தெரியும் தானே, வாங்கிட்டவனுக்கு சேவல் தெரியும் தானே, வாங்கிட்டவனுக்கு பதில் சொல்லிட்டேன் தானே. அப்போ வாங்கிட்டவனுக்கு பதில் சொல்லிட்டேன், வாங்காதவனுக்கு என் நாடு என் மக்கள்னு ஒன்று உருவாகுது. என் நாடு என் மக்கள்னு என்ன ஆகுது? எனக்கான ஒரு கூட்டம் என்ன ஆகுது? உருவாகுது. கூட்டம் உருவாகுதுன்றதுக்காக நான் திமிரா இல்லாமா? இது திமிர் இல்லை, அழகு. திமிருக்கும் அழகுக்கும் வித்தியாசம் இருக்குது, புரியுதா? சிங்கம் தன் நடையில் திமிரில் நடக்கலை, அதோட அழகு அது. அதை பார்த்து மற்ற விலங்குகள்லாம் பயப்படுது, அவ்வளோதான். சிங்கத்துக்கு ஒரு அக்கறையும் இல்லை, என்னை பார்த்து எல்லாம் பயப்படுங்கன்னு சொல்லிட்டு போவோம். வா, என்னை பார்த்து பயப்படு பயப்படு நான் சொல்லிட்டு போகுது. இதுக்கு தான் என்ன பண்ணுது, பார்த்துட்டே பயப்படுது, புரியுதா? சிங்கத்தை பார்த்து சிங்கம் என்னை பயப்படுன்னு சொல்லிட்டு போல, அதை பார்த்து மற்ற விலங்குகள் பயப்படுது. ஒரு ஞானம் உள்ள ஒரு மனிதன் சாதாரணமாக பேசுகிறான், அவனை பார்த்து நீ தான் பயப்படுற. அவனுக்கு என்ன இல்லை, பயம் இல்லை. உன்னை பயம்புத்துறன்ற எண்ணம் கூட கிடையாது. கேள்விக்கு பதில் தான், ஆனால் உனக்கு பயமாயிடும். ஒரு கேள்விக்கு பதில் சொன்னால் நீ பயப்படுற, அது எனக்கான பதில் நீ நினச்சிக்கிற, என்ன தான் நீ கொட்டுறன்னு சொல்ற. நான் உதாரணத்துக்கு உன்ன மாதிரி ஒரு 1,00,000 பேர் பார்க்குறவன் நான். உதாரணத்துக்கு எப்படி சொல்லுவேன்? ரொம்ப அன்பா ஒன்றும் நான் இந்த மாதிரி நான் சட்டை போட்டு மடிச்சு வச்சுக்கிறேன், யாருக்காகவோ மடிச்சு வச்சுக்கிறேன்னு சொன்ன உடனே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருப்பாங்கல்ல, ஐயா இது மாதிரி நீங்கள் மடிச்சிக்கினீங்கன்னா அழகாக இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நாளைக்கு எனக்காக நீங்கள் மடிச்சு வச்சுருந்தீங்கயா நன்றின்னுவாங்க. ஆச்சா, இது பிரித்து பட்டன் போட்டுன்னு வந்திருப்போம் ஒரு சில நேரத்துங்களில். சில பேர் என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஃபுல் கவர் பண்ணும்போது அழகாகுதுன்னு இருப்பாங்க, எனக்காக ஃபுல்லாக கவர் பண்ண வந்துட்டீங்க நன்றின்னுவாங்க. இப்போ நான் மடிச்சுக்குவா நிமித்திக்குவா? மடிச்சுக்கு நிமித்தி எனக்காக, ஆனால் அவங்க என்ன நினச்சி நிற்பாங்க? ஆனால் கேள்வி கேட்டால் என்னை வச்சு செய்கிறீங்க, ஏன் உன்னை வச்சா செய்கிறேன், நீ அங்கே வந்து வச்சுக்கிற, நான் யாரை வச்சு செய்கிறதே இல்லை. எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கான உதாரணம். ஒருத்தர் நிற்கிறான் போய் நான் ஞானம் மஞ்சேன் அப்படின்ட்டு, ஞானம் மஞ்சிட்டவன் என்ன செய்ய மாட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னா திமிரில் போய் என்ன பண்ண மாட்டான், நிற்க மாட்டான். அதான் ஞானம். ஒரு குண்டல் நியமிச்சனவே ஞானம் மஞ்சதாவோ இல்லை குண்டல் நியமிச்சுன்றதுனாலேயே ஸ்பெஷல்னு நினைக்கிற ஒரு மனுஷனால் என்ன செய்ய முடியாதுன்னா அடுத்த கட்ட வளர்ச்சி அடைய முடியாது. அதுக்கு நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீ குண்டல் நியமிச்சுன்னா அதை பண்ணிடு இதை பண்ணிடுறேன், எதை எதெல்லாம் பண்ணானோ அவன்லாம் யோசிக்கிறேன், என்ன தான் சொன்னேன் என்ன தான் சொன்னான்ட்டு. இப்போ நான் எதை சொன்னாலுமே தப்புன்னு நிறுத்தி வச்சுக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய சம்பவம் என் கையில் இருக்குது. அதில் ரொம்ப உன்னதமான சம்பவம் எதுன்னா செருப்பு போடாமல் போனது தான். நீ நாடார் இல்லைன்னா ஒத்துக்கலையா, அவன் நாடாருன்றான், நான் புனிதமானவன் ஞானம் மஞ்சவன் சொல்கிறான். ஆனால் செருப்பு போடாதடா, பூமி புனிதமானதுன்றான். நானும் புனிதமானவன், ஆனால் டேய் செருப்பும் பூமியிலேருந்து ஏற்ற மெட்டீரியல் இருந்தாடா செஞ்சாங்க, இல்லைன்றான்.
பூமி தாயை செருப்பு போட்டு மிதிக்கக்கூடாதுன்றான். அவன் செருப்பு வேறவும் பூமி வேறவும் நினச்சிக்கிறான். அவ்வளோ தூரம் புரிஞ்சிச்சு. ஆனால் நாடார விட முடியல அவனால். நான் கேட்கவே கேட்டேன், ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தை போட்டு அவனுங்களாம் மோசமானவன், என்னையா திட்டுறேன்னு கேட்டாயா. நான் நாடாரை திட்டினா இவனை திட்டினன்றான். அவன் ஞானம் மஞ்சிட்டான் பாரு. ஒருத்தர் வந்து சொன்னார், எவ்வளோ திட்டினாலும் எனக்கு கோவமே வராதுன்னு தான் எடுத்த டிக்ஷனரியை. என்ன நான் சொல்ல முடியுமோ அவ்வளோ சொன்னேன். இவ்வளோ அசிங்கமாக பேசி தெரிஞ்சுன்னா அப்படி வார்த்தை சொல்லிட மாட்டேன். இதானா உன் ஞானம்? இதானா உன் ஞானம்? புரியுது என்ன ஆச்சுன்ட்டு? அப்போனா இழைக்கிறதுக்கான ஒரு பிறவி எடுக்கிறதுன்றது எல்லாராலையும் சாத்தியம் இல்லை. மாணிக்க வாசகம் மாதிரியான மனிதர்கள் எப்படி வராங்கன்னா இழைக்கிறதுக்காக வராங்க, ஆணவத்தை விட்டுட்டு போகிறாங்க. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அப்போ அந்த வார்த்தை யாருக்கே? ஞானம் அடைந்த மனிதர்களுக்கு, ஞானம் அடைய போகிற மனிதர்களுக்கு. மற்றவங்களுக்கு அந்த வார்த்தை திமுறா தான் தெரியும். அதையே திமுருன்றான் பாரு. எல்லாம் தடியை தானே ஆயினுப்போம், பிரிவு எடுக்க எடுக்கும், அது வரை என்ன வர கூட்டு பாரு. புரியுதா? நாம ஒன்றா ஆயினே இருப்போம், திமிரு ஆயினே இருப்போம். அது எப்படி அழிக்க முடியுன்றான். எந்த அளவுக்கு ஆயிட்டான் மனுஷன்? விட்டு கொடுக்க முடியாமல், தன்னை விட்டு கொடுக்க முடியாமல் அவ்வளோ ஆணவம் ஆயிட்டான். தன்னை விட்டு கொடுக்க முடியாததுக்கு பேர் ஞானம் கிடையாது. தன்னை அப்படியே விட்டுறதுக்கு பேர் தான் ஞானம். நான் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சந்தர்ப்பம், அவ்வளோதான். நான் யார்? ஒன்றும் இல்லை, ஒரு சந்தர்ப்பம். கடவுளே ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு வடிவம் கொடுத்து வச்சிருக்கு. புரியுதா? அவன் தான் யார்? ஞானம் மஞ்சவன். ஞானம் மஞ்சவன் தான் சந்தோஷமாக வாழ்வான் இங்கே. ஏன்? பழுதும் பிரியாணி ஒன்று அவனுக்கு. பிரியாணி எப்படி சந்தோஷமாக சாப்பிட்றானோ அப்படி தான் பழுதும் என்ன பண்ணுவான், சாப்பிடுவான். அதுக்கு தான் உதாரணத்துக்கு சொன்னேன், வயசு வித்தியாசங்க இல்லை ஒன்று இதுதான் கதை நினச்சின்னு ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா வச்சுக்கிறாருன்னு ஒரு கமெண்ட் எழுதுவான். நம்ம என்ன பண்ணிட்டு போனா சிரிச்சுட்டு போயிடணும். இது உண்மைதானே உணரால் போடுவாங்க. ஏன்னா மனசாட்சி உறுத்தம் இல்லை. ஐயோ ஐயோ, புரிஞ்சிச்சா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.